துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடம் செல்கிறார். நல்ல அனுபவம் அனுகூலம் தரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகும். திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நல்ல பலனை தரும். குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்திருந்தவர்கள் ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனக்கசப்பு விலகும். விவாகரத்தில் இருந்த கணவன் மனைவிகள் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமூகத்தில் நல்ல உயர்ந்த அந்தஸ்தும், அரசியல்வாதிகளுக்கு நல்ல உயர்ந்த அந்தஸ்தும், அரசியலில் அதிகாரம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. 99% துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மாணவ மாணவிகள் நல்ல உயர் மதிப்பெண்கள் அடைவார்கள். இருபாலருமே நல்ல மதிப்பெண்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் சீரான நிலையில் நல்ல உயர்வடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் ஒப்பந்தம் தாராளமாக செய்யலாம். ஆனால் ராகு கேது தசா புத்தியில் மட்டும் புதிய தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். குரு உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பதால் குரு பெயர்ச்சி முடிந்த பிறகு உங்களுக்கு மேலும் நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு கேது உங்களுக்கு அவ்வளவாக பலன் தரக்கூடிய இடத்தில் இல்லை. உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்வு நடைபெறும். மருத்துவ தேர்வில் நல்ல பலன் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. விவசாயிகளுக்கு உங்களுக்கு ஊடு பயிர் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிழங்கு வகைகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். மஞ்சள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். புதிய கிணறு வெட்டுவீர்கள், புதிய போர் போடுவீர்கள், புதிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலாளர்களுக்கு நல்ல புதிய தொழில் முயற்சி செய்தீர்களானால் உங்களுக்கு புதிய தொழில் நல்ல பலனை உங்களுக்கு தரும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கார், வாகனம், கார் உதிரி பாகங்கள் ஆகிய தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றம், அரசு ஊழியர்களுக்கு இடமாற்றம், உயர் பதவி, சொந்த ஊருக்கே வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் வெற்றி பெற சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி நீங்கள் ஆலய தொண்டும் செய்து வந்தீர்களானால், ஆலயத்தில் பணிபுரியும் துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளது. தாயார் உடல் நலனை மட்டும் மிக எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. கேந்திரம் 4, 5 ஆகிய ஸ்தானத்தில் உங்களை குரு பார்ப்பதால் பதவி உயர்வும் உங்களுக்கு உண்டு. ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். நோய் நிவர்த்தி உண்டு. சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கை துணையை நன்றாக பார்த்துக் கொள்வீர்கள். இருபாலரும் ஒற்றுமையாக இருப்பீர்கள். சினிமா, பத்திரிகை, கலை மற்றும் நாட்டியம், பேச்சாளர்கள் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பத்திரிகை துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அவர்களுக்கு மத்திய மாநில அரசு, சினிமா, பத்திரிகை துறையாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மத்திய மாநில அரசு பட்டயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
நீங்கள் பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை தரிசனம் செய்து வாருங்கள். வைரவன்பட்டி சென்று பைரவருக்கு நீங்கள் சந்தன காப்பு செய்து பூஜை செய்தீர்களானால் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. மாதம் ஒரு சனிக்கிழமை சனி ஓரையில் சிவன் ஆலயத்திற்கு சென்று எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வளமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. ஊனமுற்றவர்களுக்கு கம்பளி ஆடை தானம் செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.